ඊයේ සිට රට පුරාම ඉන්ධන පෙරමුණුහල් අභියස ලොකු පොලිමක් දකින්න තියෙනවා.
நேற்றைய தினம் முதல் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நாடு முழுவதும் பாரிய வரிசைகள் காணப்படுகின்றன.
මොකක් හරි ජනතාව බලාපොරොත්තු වෙනවා මේකේ ඇති වුණේ මොකක් නිසාද
எதன் காரணமாக இவ்வாறான நிலை ஏற்பட்டது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார்கள்.
ඉන්ධන හිඟයක් සම්බන්ධයෙන් කතාවක් නෙවෙයි පළමු කොටම.
எரிபொருள் தட்டுப்பாட்டினால் ஏற்பட்ட பிரச்சினை அல்ல என்பதை முதலில் கூற வேண்டும்.
ඉන්ධන මිල කිරීමේදී ප්‍රොෆිට් මාජින් එකක් සාමාන්‍ය ලාභාන්තිකයක් එකතු කරන්නේ පිරිවැයට.
எரிபொருள் விலையை தீர்மானிக்கும் போது லாபத்தை நிர்ணயிப்பதற்கான செயல்பாடுகள் தொடர்பில் கனியவள கூட்டுத்தாபனம் கவனம் செலுத்தியுள்ளது.
හැබැයි ක්‍රමයෙන් තෙල් මිල ඉහළ යනකොට පෙට්‍රෝලියම් කෝපරේෂන් එක මේ පිළිබඳ අවධානය යොමු කරලා තියෙනවා.
2022ஆம் ஆண்டு எரிபொருள் விலை அதிகரிப்பின் போது அது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
2022 වෙනකොට මේ තෙල් මිල ඉහළ යනකොට මේ පිළිබඳව දැනුම් දීමක් කරලා තියෙනවා බෙදුම්කරුවන්ට.
அதன்போது விநியோகஸ்தர்களின் எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டதோடு கணக்காய்வும் மேற்கொள்ளப்பட்டது.
ඒ දැනුම් දීම කරද්දිත් බෙදා හැරීම්කරුවන්ගේ යම් විරෝධතා පැන නැගීමත් ඒත් එක්කම ජාතික විගණන කාර්යාලය මේ පිළිබඳව විගණනයකුත් කරලා තියෙනවා.
அந்த அறிக்கையில் இதனூடாக கனியவள கூட்டுத்தாபனத்துக்கு பெருமளவு நட்டம் ஏற்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ විගණනයේදී සම්පූර්ණ වාර්තාවක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. මේ පිළිබඳ විශාල අලාභයක් තෙල් සංස්ථාවට සිද්ධ වෙනවා.
காரணம், வரியில் அவர்கள் லாபம் ஈட்டுகின்றனர்.
මොකද බදු මත ලාභයක් ඒගොල්ලන් ගන්නවා.
அவ்வாறான செயல்பாடு பொருத்தமற்றதென 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
ඇපීල් කෝට් එකෙන් මේක ක්ලියර් කරලා දෙනවා. ඒ අන්ඩර්ටේකින් එක තවදුරටත් වළංගු නැහැ කියලා 2024 අගෝස්තු මාසයේ.
அதனை நடைமுறைப்படுத்த CPC செயல்படவில்லை.
ඒ කියන්නේ අපේ ආණ්ඩුවට කලින් ආණ්ඩුව.
எமது அரசாங்கம் உருவானதன் பின்னர் இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு சீர் செய்வதற்காக நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
හැබැයි එතෙන්දී ඒක ක්‍රියාත්මක කරන්න CPC එක ගිහින් නැහැ. ඉතින් අපේ ආණ්ඩුව පත් වුණාට පස්සේ මේ තත්ත්වය සලකලා බලලා අන්න ඒ මිල නිවැරදි කිරීම කරනවායි කියලා අපි දැනුම් දීම කරලා තියෙනවා.
பிப்ரவரி 25ஆம் தேதி தான் இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 28ஆம் தேதி நீதிமன்ற வழக்கு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது.
පෙබරවාරි 25 වෙනිදා තමයි මේ අවසානයේදී අපි දැනුම් දීම කරන්නේ මේක අය කරනවා කියලා.
வழக்கில் விநியோகஸ்தர்கள் எந்தவித ஆட்சேபனைகளையும் தெரிவிக்கவில்லை.
එතකොට ඇපීල් කෝට් එකට තිබිච්ච නඩුව අනුව ඒ නඩුව කැඳවෙනවා 28 වෙනිදා.
கடந்த ஒரு சில தினங்களில் விநியோகஸ்தர்கள் எரிபொருளுக்கான முன்பதிவை மேற்கொண்ட போதும் ஒரு சிலர் தன்னிச்சையாக விநியோகங்களை மேற்கொள்வதில்லை என தீர்மானித்து அது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக எந்தவித அறிவிப்பையும் வெளியிடவில்லை.
නඩුවේදී බෙදුම් කරුවෝ කිසිම විරෝධතාවයක් ඒකට ප්‍රකාශ කරලා නැහැ. ඒ වගේම CPC එකට දැනුම් දීමක් කරලා නැහැ සද්ද නැති වෙනිදා. එතකොට අපිට ක්‍රියාත්මක කිරීමේ බලය තියෙනවා. ඒ ක්‍රියාත්මක කරන්න ගියාට පස්සේ විතරක් නෙමෙයි, මේ බෙදුම් කරුවෝ පහුගිය දවස් දෙක තුනේදීම නිසි පරිදි ඇනවුම් කරලා තියෙනවා.
நாட்டில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒரு சில குழுக்களினால் திட்டமிட்டே முன்னெடுக்கப்பட்ட விடயமாக நான் இதனை கருதுகிறேன்.
යම් අසහනකාරී තත්ත්වයක් තියෙනවා, පෝලිම් යුගයක් එනවායි කියලා කලබල කිරීමේ උවමනාවෙන් කරපු එකක්. පළමු කොටම කියන්නට ඕනේ කිසිදු තෙල් හිඟයක් ඇත්තේ නැහැ.
எந்தவித எரிபொருள் தட்டுப்பாடும் இல்லை.
එම තෙල් හිඟයක් ඇති වෙන්න එම තෙල් හිඟයක් ඇති වෙන්න දෙන්නෙත් නැහැ අපේ ආණ්ඩුව යටතේ.
அவ்வாறான தட்டுப்பாடு ஏற்படுவதற்கும் இடமளிக்க மாட்டோம் எமது அரசாங்கத்தின் கீழ்.